ஐயா தமிழ் சிலம்பரசன் அவர்கள் விருது மட்டும்தான் கொடுக்க வேண்டும், பேச வேண்டியதெல்லாம் உங்களுக்கு இருக்காதுன்னு சொன்னார். அதே போல் அவருடைய குழுவை சேர்ந்தவர்களும் எனக்கு மைக்கு கொடுக்கவில்லை. இருந்தாலும் பரவாயில்லை, நான் கேட்டு வாங்கி கொண்டிருக்கிறேன். நான் ஒரு சின்ன இதை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னுடன் வருகை தந்திருக்கும் என்னுடைய நண்பர் மகேஷ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிலே விருது கொடுக்க வந்திருக்கும் பெரியோர்கள் மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க வாழ்ந்தவர்களாக நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் இவர்களை பற்றி எல்லா மேடைகளிலும் பத்திரிகைகளிலும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நேரடியாக இப்பொழுது தான் நான் அவர்களை நேரில் சந்தித்தேன். அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் உண்மையாகவும் நேர்மையாகவும் தன்னம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் மேன்மைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் அவர்களுக்கு நன்றி கூறி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் விருது பெறும் மாணவி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மாணவிகள், உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெற்றி பெற்றதுக்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு சின்ன ஒன்று இது மட்டும் சொல்லிக்கிறேன் மாணவர்களுக்கு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகு போன்றது. ஒரு படகு கரையை அடைய வேண்டுமென்றால் துடுப்பு அவசியம். துடுப்பில்லாமல் படகு கரை சேர முடியாது. ஆகையால் வெற்றி பெற்ற மாணவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது அதுதான். உலக அளவிலே தேசிய அளவிலே பல சாதனைகள் நீங்கள் பெற்று பெரிய விருதுகள் பெற்று பொருளாதாரத்திலும் வேலைவாய்ப்பிலும் நீங்கள் அடைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றியை சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தம்பி நிவில் கிப்சன் நேஷனல் லெவல்லையும் ஆசிய அளவிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நான் அறிந்தேன். அவருக்கு விளையாட்டுத் துறையிலே அவருக்கு தமிழ்நாடு அரசு மூலமாக வேலை வாய்ப்பினை அவருடன் தொடர்பு கொண்டு, அவருடைய சகோதரர் தொடர்பு கொண்டு நமது எழுதிரள் குழுவின் சார்பாக அவருக்கு மாநில அரசிலே 3% வேலை வாய்ப்பினை வாங்கி கொடுக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னை பற்றி உங்களுக்கு யாருக்கும் அதிகமாக தெரியாது. ஐயாவும் நான் இப்போ இங்கே வந்து போய் நான் சந்தித்தேன். நேரம் அடுத்து அதிகமாக எடுத்துக்கொண்டு நினைக்க வேண்டாம். நான் உலக வலுத்தூக்கும் போட்டியில் இத்தாலி, ஜப்பான் ஆகிய நாடுகளில், தென்கொரியா ஆகிய நாடுகளில் உலக அளவிலே பல பதக்கங்களை பெற்றுள்ளேன். தங்கப்பதக்கம், வெள்ளிப் பதக்கம், வெண்கலப் பதக்கம் பெற்றிருக்கிறேன். அதே போன்று ஆசிய அளவிலும் தென்கொரியா நாட்டில் 4 தங்கப்பதக்கம் வென்று, காமன்வெல்த் போட்டியிலும் தங்கப்பதக்கம் வென்று, 10 ஆண்டுகளாக சீனியர் தேசிய பளுதூக்கும் போட்டியிலும் தங்கப்பதக்கம் வென்று பல சாதனைகளை படைத்திருக்க எனக்கு இவ்வளோ பெற்றிருக்கும் எனக்கு இங்கே தேர்வு செய்து விருது கொடுப்பதற்காக தகுதியானவன் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.